உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
வணக்கம். இன்று மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மற்றுமோர் உங்கள் பலம் தேசத்தின் நலம் நிகழ்ச்சியில் நேர்காணலில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று எங்களுடன் நேர்காணலில் கலந்துரையாட வந்திருக்கின்றார் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் கே இளஞ்செழிய பல்லவன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சஞ்சீவன். ஆம், உங்கள் பலம் தேசத்தின் நலன் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆம் டாக்டர் அவர்களே, எமது சமுதாயத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி என்றால் அது வசதி படைத்தவர்கள் மட்டுமே பெறக்கூடிய ஒரு சிகிச்சை முறை, அல்லது தங்களுடைய முகம் அங்கங்கள் ஏதாவது முகமாக இருக்கலாம், மூக்காக இருக்கலாம், மார்பகங்களாக இருக்கலாம், அதை அழ அழகுபடுத்தும் ஒரு சிகிச்சை முறையாகவே அதுக்கு மட்டுமாக அதுக்கு மட்டுமாகவே இது பாவிக்கப்படுகின்றது என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. இது பற்றி எங்களுக்கு சற்று விளக்கமாக உங்கள் கருத்தை கூறுங்கள்.
ஆம் சஞ்சீவன், இது பொதுவாகவே உலகளாவிய ரீதியில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட். அதாவது பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்பது காஸ்மெட்டிக், அதாவது அழகுபடுத்தும் சத்திர சிகிச்சை தான் பிளாஸ்டிக் சர்ஜரி என்று நம்புகிறார், மெஜாரிட்டியானாக்கள் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நான் முதலிலேயே சொன்னதை போல இது ரெண்டாயிரம் வருடங்களுக்கும் பழமையானது. மற்றது இது இது பெரும் பிரிவாக நாங்கள் இதை பா பிரிக்கலாம். ஒன்று ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி. ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி மறுசீரமைப்பு சத்திர சிகிச்சை. மற்றது அழகுபடுத்தும் காஸ்மெட்டிக் அல்லது ஈஸ்தட்டிக் சர்ஜரி என்று சொல்வார்கள். அப்போ இந்த இரண்டு வகையான சத்திர சிகிச்சைகளிலும் அந்த நாங்கள் அரசாங்க சேவையில் இருக்கும் பொழுது எங்கள் வைத்தியசாலையில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து வீதமாக நாங்கள் செய்வது ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி தான். ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி என்று சொன்னால் மறுசீரமைப்பு சர்ஜரி. இப்போ நாங்கள் ஒரு குழந்தை ஒரு உதட்டு பிளவுடன் பிறந்து விட்டால் உண்மையிலே அந்த பிள்ளையை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு கூட விருப்பம் இல்லாமல் இருக்கிற நிலைமை இன்றைக்கு காணப்படுது. உண்மையிலே இப்போ சப்பர்டிலிட்டி சப்பர்டிலிட்டி பிள்ளை ஒன்று பிறக்க மட்டும் பின்ன பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லையான்ற சமுதாயம், பிள்ளை ஒன்று பிறந்த ஒரு கையில் ஒரு விரல் கூட இருக்குது அல்லது உதட்டு பிளவோட வந்துட்டா அப்போ வந்து அதே தான் கதைக்கிற வேலையால் அந்த பிள்ளையை வீட்டை கொண்டு போகிறதுக்கு கூட முடியாமல் அழுது கொண்டிருக்கிற ஆட்களும் இருக்கிறார்கள். அப்படியான இந்த உதட்டு பிளவு இருப்பவர்களுக்கு நாங்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் பிளாஸ்டிக் சர்ஜரி என்று சொன்னால் மோல்டிங், அவருடைய சொந்த இழையங்களையே மறுசீரமைப்பு செய்து, அப்போ உதட்டு பிளவு இப்படி ரெண்டும் வந்து வ பல்லெல்லாம் தெரியக்கூடிய இருக்கிறத நாங்கள் அதை எடுத்து நேராக வைத்து இந்த வாய் ஒரு ஸ்பிங்டர், இது பூரணமாக இருந்தால்தான் அந்த குழந்தையால் அந்த பாலை உறிஞ்சி குடிக்க அந்த வேக்யூமை கிரியேட் பண்ண முடியும். ஆகவே அதனை கிரியேட் பண்ணுவதற்கு அப்புறம் நாங்கள் இந்த ஸ்ட்ரக்சர் அனட்டமியை நாங்கள் ரீஸ்டோர் பண்ணுறதன் மூலம் அவருடைய ஃபங்க்ஷன், அதாவது பால் குடித்தல் என்ற இதை செய்யக்கூடிய மாதிரி செய்து விடுவோம். அதே போல் ஒரு மூக்கு ஒரு ரோட் டிராஃபிக் விபத்தின் மூலம் அல்லது ஒரு தீக்காயத்தின் மூலமோ அல்லது இன்ஃபெக்ஷனின் மூலமோ மூக்கோ காதோ உடல் அங்கங்கள் சிதைக்கப்பட்டிருந்தால் அவற்றையும் நாங்கள் இருக்கும் இழையங்களை கொண்டு அல்லது வேறு இடத்திலிருந்து இழையங்களை அதனுடைய பிளட் சப்ளையோடு கொண்டு வந்து அந்த இடத்தினுடைய அனட்டமியை, அதாவது உடல் அமைப்பை மறுசீரமைப்பு செய்து அவருடைய தொழிற்பாடுகளை செய்ய செய்கிறது தான் இதில் செய்கிற வேலை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மறுசீரமைப்பு சர்ஜரி தான் நான் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் செய்கிறேன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாங்கள் இது பிறந்த காலத்தில் இருந்து நான் சொன்ன ஏற்கனவே சொன்னது உதட்டு பிளவு அல்லது காதுகள் இல்லாமல் இருத்தல் அல்லது மச்சங்கள் மருக்கள் வடுக்கள் அப்படி இருக்கிறது, கட்டிகள் வந்திருக்கிறது, அல்லது கை கால்கள் கொரட்டி அல்லது வளைந்திருத்தல், விரல்கள் ஒட்டி இருத்தல், விரல்கள் கட்டையாக இருத்தல் அல்லது அதிகளவான விரல்கள் இருத்தல், இப்படி கன பிரச்சனை பிறந்ததிலிருந்து இருக்கிற பிரச்சனைகள். நான் சொன்னது பிறந்தவுடன் கன்ஜெனிட்டல் அனோமலிஸ்ன்னு சொல்கிறதுக்கான செய்யப்படுற சத்திர சிகிச்சைகள், பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சைகள். அதன் பின்னர் வயதுக்கேற்றவாறு இரு பாலினத்தவர்களுக்கும் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகள். மிடில் வயதில் வந்த குழந்தைகள் பிறந்தவுடன் பெரும்பாலான பெண்களுக்கு இன்று இருக்கிற பிரச்சனை ரெண்டு மூன்று பிள்ளை பிறந்தவுடன் வண்டி, ஸ்பெஷலி டீச்சர்ஸ் சாரி கட்டி கொண்டு ஸ்கூலுக்கு போக இயலாத வண்டி பிரச்சனை. அப்போ நாங்கள் இப்போ உண்மையிலே நான் திருப்பி திருப்பி எல்லாருக்கும் சொல்கிற விஷயம், we are promising, நாங்கள் என்ன உங்களுக்கு கேரண்டி பண்ணுறோம்னு சொன்னால், நீங்கள் எத்தனை குழந்தைகளையும் பெற்றிருக்கலாம், என்னவும் செய்திருக்கலாம், நீங்கள் பிறந்த குழந்தையை பிறந்தவுடன் ஃபேமிலி கம்ப்ளீட் பண்ணப்பட்டவுடன் உங்களுக்கு நாங்கள் உங்களுடைய ப்ரீ ப்ரெக்னன்சி உடம்பு, கர்ப்பம் அடைகிறதுக்கு முதல் இருந்த உடம்பை நாங்கள் கொடுக்கக்கூடிய அப்டோமினோபிளாஸ்டியோ லைப்போ கொழுப்பை உறிஞ்சி எடுத்த ஆண்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது, அப்படியான காஸ்மெட்டிக் சர்ஜரி செய்வோம். அது அது ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரிக்குள்ளேயும் வரும். அது அதாவது ஹேர்னியாக்களோடோ அல்லது டைவரிகேஷன் ரெக்டி என்று சொல்லப்படும் வயிறு வண்டி வைத்தல் அதுகளுக்குரிய சிகிச்சைகள். மற்றது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் அதுகளின் போது எலும்புகள் உடைந்து வெளியே தெரிதல் அல்லது தசைப்பகுதிகள் இழக்கப்பட எலும்பு தொடர்ந்து வெளி வெளியில் இருந்தால் முன்னர் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி சிகிச்சை வசதிகள் இங்கே வருவதற்கு முன்னர் அவர்களை முழங்காலுக்கு கீழே வெட்டுறதோ அல்லது முழங்காலுக்கு மேலே வெட்டுறதோ இப்படி செய்து தான் அனுப்புவார்கள். ஆனால் தற்பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம், அவர்களுக்கு அந்த எலும்புகளை மூடுவதற்கு தேவையான சதையை அல்லது திசுக்களை பிளட் சப்ளையுடன் அந்த இடத்திலிருந்து அங்கே கொண்டே அதுக்கு பிளட் சப்ளையை கொடுத்து அந்த இடத்தை நிரப்பி அனட்டமியை ரிஸ்டோர் பண்ணி அவர்கள் நடந்து போகக்கூடிய மாதிரி கால்கள் வெட்டுப்படாமல் இருக்கிறக்கூடிய வழிகளையும் செய்கிறோம். இது ரீகன்ஸ்ட்ரக்டிவ். அதே போல் வரிகோஸ் வெயின் அல்லது சலரோகத்தால் ஏற்படும் புண்களுக்கான சிகிச்சைகள், அதற்கு என்ன காரணம் என்று கிடைச்சது அதில் அந்த மூல காரணத்தை நோய் நாடி நோய் உண்மையிலேயே எங்களோட பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை அலகின்ற மோட்டோ வந்து நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். என்ன ரூட் கோஸ் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த ரூட் கோஸை இல்லாமல் வெறுமனே ஒரு புண் வந்ததுக்கு பிறகு அதுக்கு கலர் கலராக வேறு வேறு மருந்துகள் வேறு வேறு மிஷின்களை பூட்டி அப்படி செய்கிறதால அந்த புண் ஒரு நாளும் இல்லாமல் போகாது, கொஞ்ச நாளைக்கு இல்லாமல் போய் திருப்பியும் வரத்தான் போகுது. அப்படி இல்லாமல் அது நிரந்தரமாக அந்த புண் திருப்பி வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணமோ அந்த காரணத்தை கண்டுபிடித்து அதற்கான சிகிச்சைகளை வழங்குவதால் அந்த புண்ணை நிரந்தரமாக இல்லாமல் செய்து அவர்கள் ஒரு ப்ரொடக்டிவ் சிட்டிசன்ஸாக இந்த நாட்டின் அபிவிருத்திக்கு கண்ட்ரிபியூட் பண்ணுற ஆட்களாக மாற்றக்கூடியதாக இருக்கும். அதற் அதற்கான சிகிச்சைகளை நாங்கள் இப்பொழுது மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வழங்கி வருகின்றோம். அதே போல் இப்போ இது ரீகன்ஸ்ட்ரக்டிவ் தீக்காயங்கள், நான் ஆல்ரெடி கூறியது போல் தீக்காயங்களால் சிதைவடைந்த உறுப்பு, இழக்கப்பட்ட அங்கம், உடலிலேயே பெரிய அங்கம் தோல். அந்த தோல் முற்றாக எரிந்து ஃபுல் திக்னஸ் பேர்னாக போய்விட்டால் அவர்களுக்கு உடனடியாக நாங்கள் ஸ்கின் கிராஃப்டை செய்து அவர்களை மீண்டும் தங்களுடைய பழைய தோற்றத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய தொழிற்பாடுகளை செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் செய்து அனுப்புகிறோம். இது ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரிகள் வரும். அதே போல் நாட்பட்ட தீக்காயங்களால் ஏற்படும் கண்ட்ராக்சஸ் அவற்றையும் ரிலீஸ் பண்ணி அவர்கள் நடமாடி திரிவதற்கும் தங்களுடைய உணவை தாங்களே உண்டு இருப்பதற்குரிய வசதிகளை நாங்கள் இந்த ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி மூலம் செய்கிறோம். உண்மையிலே காஸ்மெட்டிக் சர்ஜரி நாங்கள் செய்கின்றோம். அது அரசாங்க ஆஸ்பத்திரிகள் குறைந்தளவு ஆண்களுக்கு கைனகோமாஸ்டியா என்று சொல்லப்படுகின்ற மார்பகங்கள் இருத்தல் அவற்றை நாங்கள் லைப்போசக்ஷன் அல்லது சர்ஜரி ஆப்ரேஷன் செய்து அதை நீக்குகின்ற அதே நேரம் இப்போ அனைவருக்கும் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை தலைமயிர் கொட்டுதல். அப்போ அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகள், பிஆர்பி சிகிச்சைகள், ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் போன்ற காஸ்மெட்டிக் சர்ஜரிகள், ரைனோபிளாஸ்டி, முகத்தில் ஏற்படும் உண்மையிலே ஒரு மனிதனுடைய முகம் அவனுடைய அடையாளம், முகம் மாறுபட்டது என்றால் அவனுடைய அடையாளமே மாறிவிடும். ஆகவே இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி கூடுதலாக ஒரு முகத்துக்கும் கைகள், அடுத்ததாக கைகள், கைகள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் அவருடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப், அவருடைய தொழில் எல்லாத்தையும் விளக்க வேண்டி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கிறதால நான் இந்த முகம் கைகள் ரெண்டு பற்றியும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவற்றுக்கான சிகிச்சைகளை நாங்கள் இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சையோடாக வழங்குகின்றோம். காஸ்மெட்டிக் என்று சொல்லும் பொழுது full range of cosmetic surgeries நாங்கள் கிழக்கு மாகாணத்திலையும் வழங்கி வருகின்றோம். அது கூடுதலாக நாங்கள் அரசாங்க ஆஸ்பத்திரியில் செய்வதை விட பிரைவேட் ப்ராக்டிஸில் தான் அவற்றை செய்து வருகின்றோம்.
ஆம், இந்த பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலமாக தழும்புகள் அற்ற ஒரு தழும்புகளே இல்லாத ஒரு அறுவை சிகிச்சை இந்த பிளாஸ்டிக் அலகின் மூலமாக செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்வி. அடுத்ததாக, இந்த பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்வதன் மூலமாக ஏதாவது பக்க விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சிலரின் கருத்து. உதாரணமாக உலக புகழ்பெற்ற மைக்கேல் ஜாக்சன் அவர் கூட இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி செய்ததன் காரணமாகவே உயிரிழந்தார் என்பது கூட சிலருடைய கருத்து. இது பற்றி எங்களுக்கு சிறிது விளக்கமாக கூறுங்கள்.
ஆம் சஞ்சீவன், எல்லாரும் நினைக்கிறார்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தால் எந்த விதமான ஒரு தழும்பும் இல்லாமல் நாங்கள் அவற்றை செய்து கொள்ளலாம் என்றும், மற்ற அடுத்த நீங்கள் கேட்ட சைடு எஃபெக்டுக்கு நான் பின்னர் வருகிறேன். இந்த தழும்பு முதலில் நாங்கள் தழும்பை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த தழும்பு ஒரு மனிதன் பிறந்ததன் பின்னர் அவருடைய தோலை தாண்டி நாங்கள் எந்த ஒரு சத்திர சிகிச்சை செய்தாலும் நிச்சயமாக தழும்பு ஏற்பட்டே தீரும். தழும்பில்லாமல் எந்த விதமான சிகிச்சைகளையும் செய்ய முடியாது. உண்மையிலேயே பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை நிபுணர்களின் வேலை இந்த தழும்பு எவ்வாறு ஏற்படுகிறது, இந்த தழும்பை மினிமைஸ் எவ்வளவு குறைத்து கொள்ளலாம் அல்லது ஒழித்து கொள்ளலாம், இந்த முறைகளை பாவித்து தழும்பு தெரிந்தும் தெரியாமலும் வரும்படியும் அல்லது அப்படி தழும்பு ஏற்பட்டாலும் அவை வெளித்தெரியாத வகையிலேயே மறைத்து, எங்கள் பெண்களுக்கு தெரியும் எங்கே என்ன மாதிரி என்னத்தை மறைக்கணும் என்னத்தை இதண்டணும், அதே டெக்னிக்கை தான் நாங்களும் செய்கிறோம். ஏனென்றால் முகத்தின் நீங்கள் முகத்தை எடுத்தீங்கள் என்றால் இந்த முகத்தின் இந்த பகுதி தான் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் இந்த சைட் ரெண்டும் தெரியாது. அப்போ ஒரு தழும்பு இடத்துல இருந்ததுன்னா அதை இந்த பக்கத்துக்கு மாற்றி விட்டோம்னா பெரும்பாலும் தழும்பு இல்லாமல் வந்துடும். அதே மாதிரி ஒரு மடிப்புகள் கழுத்திலேயோ எங்கெங்கே மடிப்புகள் இருக்கோ அந்த மடிப்புகளோடு சேர்ந்து அந்த ஸ்காரை வர பண்ணணும் என்று சொன்னால் அது வெளியில் தெரியாது. மற்றது ஆடைகளுக்கு மறையும் இடங்களுக்குள் நாங்கள் அந்த தழும்புகளை வரக்கூடிய மாதிரி சத்திர சிகிச்சைகளை செய்வது, அல்லது மினிமலி இன்வேசிவ் என்று சொல்கிற சிறிய சிறிய தழும்புகளை ஏற்படுத்துதல். மற்றது ஏற்படா தழும்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அந்த தழும்பு ஏற்படும் பொழுது வரக்கூடிய அதீதமாக வளர்வதை தடுப்பதற்கான அதற்குரிய ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். உண்மையிலே இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை என்று சொல்வது ஒரு மல்டி டிசிப்ளினரி. இது தனியே ஒரு பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை சிகிச்சை நிபுணர் மட்டுமல்ல, மயக்க மருந்து நிபுணர்கள், தாதிய உத்தியோகத்தர், ஏனைய வைத்தியர்கள், பொது வைத்தியர், பொது சத்திர சிகிச்சை நிபுணர்கள், ஒன்கோசர்ஜன், இப்படி பல்வேறுபட்ட பிசியோதெரபிஸ்ட் இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த டீமாகத்தான் இதை செய்வார்கள். அவர்கள் அந்தந்த பாட்டை தமக்குரிய பங்குகளை செய்வதால் இந்த பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை மூலம் தோன்றும் ஸ்கார்ஸை நாங்கள் மினிமைஸ் பண்ணி அதை வெளித்தெரியாதவாறு செய்கின்றோமே தவிர பூரணமாக தழும்பில்லாமல் ஒரு சத்திர சிகிச்சையும் செய்ய முடியாது. முதலாவது. இரண்டாவதாக நீங்கள் கேட்ட சைடு எஃபெக்ட்ஸ். உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கிறது, பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை செய்தால் சைடு எஃபெக்டால் கேன்சர் வந்துவிடும், அல்ல நாங்கள் செத்து போயிடுவோம் என்று. உண்மையிலேயே இன்றைக்கு உலகம் முழுக்க பில்லியன் கணக்கான சத்திர சிகிச்சைகள் நடைபெற்று வருகின்றன. அதிலே ஒன்று ரெண்டு இந்த யூடியூபர்ஸின் கண்ட்ரிபியூஷன், மாஸ் மீடியான்ற கண்ட்ரிபியூஷனால் ஒன்று ரெண்டு செலிப்ரிட்டிஸுக்கு வார சைடு எஃபெக்ட்ஸை அவர்கள் பூதாகரமாக உலகம் முழுவதும் காட்டுவதால் இந்த மக்கள் மத்தியில் ஒரு பனிக் ஒரு பயம் ஏற்பட்டு அவர்கள் ப அதனை நம்புகிறோம். ஆனால் மில்லியன் கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை சீரழி சீ சீராக்கி கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் ஒருத்தரும் வந்து சொல்வதில்லை, எங்களுக்கு தழும்பு தெரியாமல் நாங்கள் ஆபரேஷன் செய்துட்டோம், அப்படியான தங்களுடைய ப்ரைவசியை வெளியில் காட்ட விரும்புவதில்லை. ஆகவே ஒரு சிலருக்கு இது ஒரு மில்லியனில் ஒரு ஆளுக்கு இப்படி நடக்கிற இதுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் கூடுதலாக பயப்படுவது கூடாதுன்றதையும், மற்றது இவ்வாறான சைடு எஃபெக்டுகள் சாதாரணமாக எல்லா சர்ஜரிஸுக்கும் இருக்கக்கூடிய சர்ஜ காம்ப்ளிகேஷன்ஸ் சொல்ல காம்ப்ளிகேஷன் கட்டாயம் எல்லா சர்ஜரிஸுக்கும் இதுக்கும் இருக்கும். ஆனால் அவற்றை மினிமைஸ் பண்ணுவதற்குரிய ஸ்டாண்டர்ட் ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு வைத்தியசாலையில் உங்களுடைய பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சைகளை மேற்கொண்டால் உங்களுக்கு அவற்றிலிருந்து குறை மிக மிக நெக்லிஜிபிளான அளவு காம்ப்ளிகேஷன்ஸோடு நீங்கள் தப்பிக்கொள்ளலாம். மற்றது அதுக்கு குவாலிஃபைடான உண்மையிலே சில எக்ஸ் என்று சொல்லுவார்கள் அல்லது போலி வைத்தியர்களும் புற்றீசல்கள் போல, ஏனென்றால் வெள்ளையாக இருப்பது வெள்ளையாக இருப்பது என்பது உண்மையிலேயே நாங்கள் நாங்கள் வெக்கப்பட வேண்டிய விஷயம். நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய நிறம் கருப்பு. கருப்பு நிறத்தை ஒரு இன்ஃபீரியர், அதாவது குறைந்த கலர் என்றும், இந்த கொலோனியலிசம், மேலை தேசத்தவர்கள் எங்களை அடிமையாக வைத்திருந்து வெள்ளை தோல் தான் நல்லதென்று சொன்னதை கேட்டு இன்றும் எத்தனையோ கிரீம்களை, அவை சில கிரீம்கள் டாய்லெட் அந்த பெயிண்ட் வாளிகளில் இருந்து அடைக்கப்பட்டு எதை வித்தாலும் பூசக்கூடிய பெண்கள் எங்களோட பெண்களாக மாற்றி வச்சிருக்கிறார்கள். உண்மையிலே எங்களுக்கு பெண்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, எங்கள் இனத்தின் நிறம், எங்களுடைய நிறத்தை நீங்கள் மதிக்க வேண்டும். அவர்கள் உங்கள் மனதில் போடும் யூடியூப்களுக்களாலேயோ மாஸ் மீடியாக்களாலேயோ போடும் விஷங்களை, உண்மையிலே டெலி விஷம் எங்களை வீடுகளில் எங்களோட ஆட்சி சொல்லுவா, பிள்ளை அந்த டெலி விஷனை போட்டு விடு, விஷத்தை போட்டு விடு, டெலி விஷனை விஷத்தை போட்டு விடுன்னு சொல்லுவா. டெலி விஷம், டெலி என்றால் தொலைவு, விஷம் என்றால் விஷம், நஞ்சு. அப்போ டெலி விஷத்தை போட்டு விடுன்னு அவர் சரியாக தான் சொல்லியிருக்கிறார். உங்கள் மனங்களுக்குள் போடப்படுறது வெள்ளையாக இருக்கிறது தான் நல்லது, வெள்ளத்தோல் தான் சுப்பீரியர் என்று சொல்கிறது நீங்கள் அறவே மறந்து, நாங்கள் தமிழர், நாங்கள் கருப்புன்றதை நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு கன சைடு எஃபெக்ட்களை தவிர்த்து கொள்ளலாம். அந்த சைடு எஃபெக்ட் வரக்கூடிய குளுட்டாதயோன் போன்றவற்றை குறைந்த விலையில் சலூன்களிலும் மற்றும் இடங்களிலும் உங்களுக்கு இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு எத்தனையோ குவேக்ஸ் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் அகப்பட வேணாம் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஆம் நேயர்களே, பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை என்றால் என்ன, அதன் பகுதிகள், அதன் வகைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அல்லது அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்றது, எங்கள் பிரதேசத்தில் கிழக்கு மாகாணத்திலோ இலங்கையிலோ, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் எவ்வகையான மக்கள் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சையை நாடுகின்றார்கள், அதனால் ஏதாவது பக்க விளைவுகள் ஓ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கின்றதா இல்லையா, அது பற்றிய போலியான எண்ணக்கருக்கள் சமூகத்தில் நிலவுவதை மிகவும் அனுபவ ரீதியாக வரலாற்று ரீதியாக எங்களுக்கு மிகவும் ஒரு பரந்த விளக்கத்தை எங்களோடு கலந்து எங்களுக்கு அளித்த பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் இளஞ்செழிய பல்லவன் ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, உங்களுக்கு இது பற்றிய தேவைகள் ஏற்படின், அதாவது பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை தொடர்பான உங்களுக்கு நீங்கள் அறிந்திருப்பீர்கள் எவ்வகையான நோக்கங்களுக்காக இந்த அறுவை சிகிச்சை செய்யப்படுகின்றது. அவ்வாறான தேவைகள் உங்களுக்கு இருப்பின் நீங்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு எப்போது வர வேண்டும்? புதன்கிழமை ஒரு மணிக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி கிளினிக் நடைபெறும். ஆகவே உங்களுக்கு அவ்வகையான தேவைகள் இருப்பின் எமது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அந்த நேரங்களில், அந்த நாட்களில், அந்த நேரத்துக்குரிய நேரத்துக்கு வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த இன்டர்வியூவை எங்களுக்கு அளித்த டாக்டர் இளஞ்செழிய பல்லவனை அவர்களுக்கு மறுமுறை நன்றி கூறி இன்னும் ஒரு உங்கள் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி.
கண் புரை என்று சொன்னால் கண்ணில் எங்களுக்கு கண் வில்லை என்று ஒரு பகுதி இருக்குது. அந்த கண் வில்லை வந்து எங்களோட பார்வைக்கு மிகவும் முக்கியமானது. ஏனென்றால்
உணவு, உறக்கம், உடற்பயிற்சி, உடல்நலம் உண்டாக்கும் வாழ்விலே.